கண்களை மூடிக்கொள்வோம். வீட்டில் இருக்கிற எல்லாரும் நீங்கள் அழையுங்கள். இது ஜெப நேரம். உங்கள் பிள்ளைகள் முழங்கால் படியிடணும், உங்கள் வாலிபர்கள் முழங்கால் படியிடணும். வயசானவங்க இருந்தால் கூட முழங்கால் படியிட முடியாவிட்டால் கூட நீங்கள் அமர்ந்திருந்து உங்களுடைய தலைகளை தாழ்த்தி ஜெபம் பண்ணணும். ஜெபம் என்பது முக்கியமான நேரம். ஜெபிக்கும்போது எல்லாம் ஒரே இடத்துல தான் நம்ம இருக்கணும்னு அவசியம் இல்லை. கர்த்தர் தூரத்துக்கும் சமீபத்திற்கும் தேவனாக இருக்கிறார். நீங்கள்லாம் ஒரு இடத்துல கூடியிருக்கீங்க, நான் வேற ஒரு இடத்துல இருக்கிறேன். ஆனால் நம்முடைய இருதயத்திலிருந்து புறப்படும் ஜெபம் ஒருமனப்பட்ட ஜெபமாக இருக்கிறனால பரலோகம் கண்டிப்பாக அந்த ஜெபத்தை கவனித்து கேட்கும். நான் இப்பொழுது உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். உங்களுடைய தலைகளை தாழ்த்தி கொள்ளுங்கள், கண்களை மூடிக்கொள்ளுங்கள். கர்த்தரை உங்கள் முன்பாக கொண்டு வந்து நிறுத்துங்கள். கர்த்தர் நம்முடைய தகப்பன், நம் மேலே அதிக அக்கறை உள்ளவர் என்கிற நம்பிக்கையை இருதயத்தில் ஆழமாக நம்புங்கள். நீங்கள் உங்களுடைய ரட்சிப்பை குறித்து கவலைப்படவில்லை, ஆனால் அவர் கவலைப்பட்டார். நீங்கள் உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து கவலைப்படவில்லை, ஆனால் அவர் கவலைப்பட்டார். கர்த்தர் உங்களை நீங்கள் நேசிக்கிறதை விட கர்த்தர் உங்களை நேசிப்பது அதிக அளவிலாக இருக்கிறது. ஆகவே இந்த எண்ணத்தை வளர்த்து கொண்டு அவர் என்னுடைய தகப்பன், நான் கேட்கிற ஒவ்வொரு காரியத்திற்கும் பதில் கொடுக்கிறார் என்கிற விசுவாசத்தோட காத்திருங்க. கர்த்தர் உங்கள் அருகில்தான் இருக்கிறார். அவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை நினைவுக்கு கொண்டு வாருங்கள். 2 பேர் 3 பேர் என் நாமத்தினால் எங்கே கூடி வந்தாலும் அங்கே அவர் நடுவில் நான் இருப்பேன் என்பதே அந்த வாக்குத்தத்தம். கர்த்தாவே, நீர் எங்கள் அருகில் இருக்கிறீர். இந்த குடும்பங்கள் நடுவிலே நின்று கொண்டிருக்கிறீர். அவர்கள் செய்கிற ஜெபத்தை கவனிக்கிறீர். மூடியிருக்கிற கண்கள் முன்பாக கர்த்தாவே உம்மை நாங்கள் நிறுத்தி இருக்கிறோம். எங்களுடைய இருதயம் உம்மையே நோக்கி பார்க்கிறது. வேலைக்காரனுடைய கண்கள் எஜமாட்டியின் கைகளை நோக்கி பார்த்திருக்குமா போல கர்த்தர் எங்களோட என்ன பேசுவீர், கர்த்தர் எங்களுக்கு என்ன நன்மை கொடுப்பீர் என்ற எதிர்பார்ப்போடு எங்களுடைய ஆத்துமா ஆவலாய் காத்திருக்கிறது. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு பல தேவைகள் உண்டு. போன வருஷத்தில் அவர்கள் சந்தித்த பல தோல்விகள், அதில் துவண்டு போயிருக்கலாம். ஆண்டவரே, இனி வரும் என்று காத்திருக்கிற நன்மையின் நாட்கள் கடிந்து போகிறதே என்று சொன்ன ஆதங்கம் அவருடைய இருதயத்துக்குள்ளே இருக்கலாம். கர்த்தாவே, இந்த குடும்பங்களை நீர் நேசிக்கிறீர். இந்த குடும்பங்களை கர்த்தருடைய பாதத்தில் நான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, குடும்பங்களை உம்முடைய பரிசுத்த கரம் எடுத்து வழிநடத்தும்படிக்காக ஜெபிக்கிறேன். தகப்பன் தன் பிள்ளைகளை தோளில் தூக்கி சுமப்பதைப் போல நீர் இவர்களை உம்முடைய கைகளிலே தூக்கி சுமப்பீராக, தோள்களிலே தூக்கி சுமப்பீராக. போக வேண்டிய பாதை அவர்களுக்கு கற்பிப்பீராக. போன வருஷத்துல எத்தனையோ ஆதங்கங்கள், எத்தனையோ கால தாமதங்கள், இந்த வருஷத்துல அவைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரணும் ஆண்டவரே. ஒருவேளை வழக்குகள், வியாஜ்யங்கள் இருக்கலாம், அவைகள் எல்லாவற்றையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தருளும். ஒரு நல்ல தீர்ப்புக்காக எதிர்பார்த்து எத்தனை முறை நாங்கள் அலைவது, எத்தனை முறை வீட்டுக்கும் அந்த நீதிமன்றத்துக்கும் நாங்கள் அலைவது என்று ஏங்கி கொண்டிருக்கிற குடும்பங்கள் இருந்தா அவர்களுக்கான நீதியை, நியாயத்தை தாமதமில்லாமல் நீர் வழங்கும்படிக்காக ஜெபிக்கிறோம். ஏனென்றால் உலகத்தில் இருக்கிற எந்த நீதிமன்றங்களை விட, எந்த நியாயாதிபதிகளை விட கர்த்தர் சிறந்த நியாயாதிபதி என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். தேவனுடைய நியாயத்திற்காக நாங்கள் எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். வேலைக்காக அலைந்து கொண்டிருந்த உம்முடைய பிள்ளைகள், போன வருஷமெல்லாம் நான் நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்று நான் ஓடி ஓடி அலைந்தேன் என்று சொல்லி எத்தனை பேர் ஆதங்கப்படுகிறார்களோ அந்த ஆதங்கத்தை இந்த வருஷத்துல ஒரு முடிவுக்கு கொண்டு வாரும். நான் படித்ததற்கு ஏற்ற வேலை கிடைக்கல, என் எதிர்காலத்தை நடத்துவதற்கு ஏற்ற ஒரு நல்ல வேலை கிடைக்கல, ஏனோ கைக்கு கிடைக்கிற சின்ன சின்ன வேலைகளை நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி ஆதங்கப்படுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த வருஷம் ஒரு புதிய கதவு திறக்கட்டும் ஆண்டவரே. அதே போல தங்களுடைய வருத்தத்தின் அப்பத்தை புசித்த நாட்களை நாங்கள் நினைவு கூறுகிறோம் ஆண்டவரே. தங்களுடைய கையின் பிரயாசத்தினாலே குடும்பத்தை நடத்துகிற, தொழில் செய்கிறவர்கள், விவசாயம் செய்கிறவர்கள், வேலைக்கு போகிறவர்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் நினைவு கூறுகிறோம் ஆண்டவரே. கர்த்தராகிய தேவன் அவருடைய களஞ்சியங்களை இந்த வருஷத்திலே நிரம்ப பண்ணுவீராக. கடன் பிரச்சனைகளை மாற்றுவீராக. அவருடைய தேவைகளை கர்த்தர் சந்திப்பீராக. கர்த்தாவை, ஒவ்வொரு நாளையும் நாங்கள் பயத்தோடு எதிர்நோக்குகிறதாக இல்லாமல் சந்தோஷத்தோடு தேவனுடைய கரத்தை பிடித்து கொண்டு அந்த நாட்களுக்குள்ளே நாங்கள் நுழைய கர்த்தருடைய அனுகிரகத்துக்கு மன்றாடுகிறோம். தேவனுடைய பிரசன்னம் ஒவ்வொரு நாளும் எங்களோட இருக்கணும். நீ உன் கையின் பிரயாசத்தை சாப்பிடுவாய் என்று எழுதப்பட்ட வேத வசனத்தின்படி எங்கள் கையின் பிரயாசம் ஒன்றும் விரயமாக கூடாது ஆண்டவரே. விரயத்தை கொண்டு வருகிற பொல்லாத ஆவிகள், விரயத்தை கொண்டு வருகிற பொல்லாத எண்ணங்கள் இயேசுவின் நாமத்திலே மறைந்து போவதாக. எங்கள் கையின் பிரயாசம் எங்களுக்கு ஆசீர்வாதமாக அமைய கர்த்தர் இந்த குடும்பங்களுக்கு ஒரு அனுகிரகத்தை தந்தருளும். இந்த வருஷத்தில் எங்களுடைய அலைச்சல்களை ஒரு முடிவுக்கு கொண்டு வாரும். உம்முடைய பிள்ளைகள் எதற்கு அலைந்தாலும் சரி ஆண்டவரே, அவருடைய எதிர்காலத்திற்காக அலைந்தாலும், அவருடைய சுகத்திற்காக அலைந்தாலும், அவர்களுடைய நன்மைக்காக அலைந்தாலும், அவருடைய அலைச்சல்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தருளும் ஆண்டவரே. அவர்கள் எதிர்பார்த்த ஆசீர்வாதத்தை இந்த வருஷத்தில் அவர்கள் பிரத்யட்சமா பார்க்கணும். போதும் அந்த அலைச்சல்கள். கர்த்தாவே, அந்த அலைச்சல்கள் மூலம் நாங்கள் நிறைய காரியங்களை கற்றுக்கொண்டு விட்டோம். இனி நாங்கள் கர்த்தருடைய பாதத்தில் இளைப்பாறுதலோடு எங்களுடைய நாட்களை சந்தோஷமாய் கழிக்கவும், கர்த்தருடைய கரங்களை பிடித்து கொண்டு கர்த்தர் காட்டுகிற வழியிலே நடக்கவும் திறந்த வாசல்களை எங்களுக்கு முன்பாக கர்த்தர் வைத்தருளும். எங்கள் தேவையற்ற அலைச்சல்களை கர்த்தர் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தருளும். கர்த்தருடைய கண்கள் இந்த குடும்பங்களை நோக்கி பார்ப்பதாக. குடும்பத்தில் இருக்கிற வாலிபர்களை நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். வாலிபர்களுக்கு வருகிற எந்த சோதனையும் எந்த தீமையும் இந்த வருஷத்துல எங்கள் பிள்ளைகளை தொடவே கூடாது ஆண்டவரே. மாறாக கர்த்தர் வாலிபர்களுக்கென்று வைத்திருக்கிற நன்மையான ஆசீர்வாதங்கள் ஒன்றையும் அவர்கள் இழந்து விடாதபடி அவர்கள் அதை முழுவதும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் இந்த வருஷத்தில் அவர்களை வழி நடத்தணும். ஒரு அபிஷேகம், ஒரு வாக்குத்தத்தம், ஒரு தாலந்து, ஒரு ஆவிக்குரிய அனுபவம், எதை உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிறார்களோ அது எல்லாவற்றையும் எங்கள் வாலிபர்களுக்கு கர்த்தர் நிறைவாய் தந்தருளும் ஆண்டவரே. தேவன் அவர்களுடைய எல்லா தேவைகளை சந்தித்தருளும் ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தில் இருக்கிற பெற்றோரை நாங்கள் நினைவு கூறுகிறோம். குடும்பத்தை நடத்துகிறவர்களை நினைவு கூறுகிறோம். அவருடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதித்த தேவன் குடும்பத்தை எப்படி நடத்த வேண்டும் என்கிற நல்ல ஞானத்தை அவர்களுக்கு தந்தருளும் ஆண்டவரே. ஆண்டவரே, நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்று எழுதப்பட்ட வேத வசனத்தின்படி இந்த வருஷத்தில் அவர்கள் எந்த கடனுக்காக யார் வீட்டு வாசலையும் போய் நிற்கக்கூடாது, எந்த வங்கியிலும் போய் நிற்கக்கூடாது. கர்த்தர் அவர்களுக்கு போதுமானவராக இருந்து அவர்களுடைய தேவைகளெல்லாம் சந்திக்கணும் ஆண்டவரே. அவருடைய தேவைகளுக்கெல்லாம் நீரே போதுமானவராக இருக்கிறீர் என்பதை அவர்கள் விளங்கிக் கொள்ள கர்த்தர் அவர்களுக்கு அனுகிரகம் பாராட்ட வேண்டும் ஆண்டவரே. இந்த வருஷத்துல குடும்பத்தை ஞானமாய் நடத்தத்தக்கதாக நீர் அவர்களுக்கு உதவி செய்தருளும். திருமண வாழ்க்கையை எதிர்பார்த்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். பெற்றோருடைய மனதில் அவர்களை குறித்த கவலை, வயது ஏறிக்கொண்டே போகிறதே, இன்னும் ஒரு திருமண பந்தம் அமையவில்லை என்று நினைச்சா இந்த வருஷத்திலே கர்த்தர் அவருடைய ஜெபத்தை கேட்டு அவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை ஏற்படுத்தி கொடுத்து குடும்பங்களை கர்த்தர் கட்டும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். குழந்தை பாக்கியத்திற்காக மன்றாடுகிறவர்களுக்கு இந்த வருஷத்துல கர்த்தராகிய தேவன் அவருடைய இருதயத்தின் விருப்பத்தை கேட்டு அன்னாளுடைய ஜெபத்தை கேட்டதை போல, அன்னாளுக்கு நீர் இரக்கம் செய்ததை போல இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு இரக்கம் செய்யணும் ஆண்டவரே. ஏற்ற உற்பவ காலத்துல அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு புத்திர பாக்கியத்தை, ஒரு சந்தான பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்கும்படிக்காக உம்முடைய ஊழியக்காரனாகிய நான் மனப்பூர்வமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய தேவைகளை சந்தித்தருளும். அவருடைய போக்கையும் வரத்தையும் இந்த வருஷத்திலே நீர் ஆசீர்வாதமாக மாற்றித்தாரும். எந்த காரணத்திற்காக, எந்த நோக்கத்திற்காக அவர்கள் வெளியே செல்ல நேரிட்டாலும் கர்த்தர் அவர்களோட கூட கடந்து போய் உம்முடைய செட்டையின் மறைவினால் மூடி பாதுகாத்து கொண்டருளும். எந்த கொடிய விபத்துகளோ, எந்த வேதனைகளோ, வழியில் காத்திருக்கிற ஆபத்துகளோ அவர்களை தொட்டு விடாதபடி கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு அடைக்கலமும் கோட்டையும் பெலனும் நம்பிக்கையுமாய் இருக்கணும். இது முதற்கொண்டு உங்களுடைய போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவன் உம்முடைய வாக்குத்தத்தத்தை எங்கள் வாழ்க்கையில நிறைவேற்றணும். எங்களுடைய பிரயாணங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். வீட்டில் இருக்கிற வயதான பெரியவர்களை நினைவு கூறுகிறோம். அவருடைய பலவீனங்களை கர்த்தர் தம்முடைய பலத்தினாலே இடைக்கட்டணும். அவருடைய வயது திரும்ப வால வயது போல ஆகும் என்று நாங்கள் வாசித்தோமே, அதே போல அவர்களுக்கு போதிய பலனை தாரும், வாலிபர்களுக்குரிய நம்பிக்கையை தாரும். ஆண்டவருடைய கரம் அவர்களோடு கூட இருக்கட்டும். அதிக நேரம் தேவனுடைய பாதத்திலே காத்திருக்கவும், தேவனை கற்றுக்கொள்ளவும், தங்களுடைய இருதயத்தை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும் நல்ல சமயங்களை தருணங்களை தந்தருளும்.
கர்த்தருடைய கரத்தில் இந்த குடும்பங்களை நான் ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த வருஷம் அவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கட்டும். இந்த குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம் என்று அவர்களை பார்க்கிற ஒவ்வொருவரும் சொல்லத்தக்கதாக குடும்பங்களிலே ஆசீர்வாதம் பெருகி வளரும்படிக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் பேர் பேராய் ஆசீர்வதியும். குடும்பத்தின் எல்லைகளை நீர்தாமே ஆண்டவரை வேலியடைத்து பராமரித்தருளும். தேவனுக்கு விரோதமான எந்த தீமையும் இந்த குடும்பங்களுக்குள்ளே நுழையாதபடி கர்த்தருடைய நாமத்தினால் நான் கட்டளையிட்டு ஜெபிக்கிறேன். உம்முடைய தேவ தூதர்கள் பாளையம் இறங்கி அவருடைய எல்லைகளிலே நின்று உருவின பட்டயத்தோட எந்த தீமையும் சாத்தானுடைய தந்திரமும் சாத்தானால் இயக்கப்படுகிற எந்த மனிதமும் உள்ளே நுழைந்து விடாதபடிக்கு கர்த்தர் நீர் ஒரு பாதுகாவலை தரும்படிக்காக ஜெபிக்கிறோம். வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டும். எங்கள் குடும்பங்களை நீர் ஆசீர்வதியும். இந்த வருஷத்திலே நாங்கள் இன்னும் அதிகமாய் தேவனுக்கு அடுத்த காரியங்களை கற்றுக்கொள்ளவும் கர்த்தரிலே வளரவும் எங்களுக்கு இரக்கம் செய்யும். ஊழியம் செய்கிறவர்கள் இருப்பார்களானால் அவருடைய ஊழியங்களை ஆசீர்வதியும். சபை நடத்துகிறவர்கள், போதகர்கள், சின்னதும் பெரிதுமான ஊழியங்களை செய்கிறவர்கள் யார் இந்த ஜெபத்திலே பங்கு பெற்றிருந்தாலும் அவருடைய ஊழியங்களை கர்த்தருடைய கரம் தொட்டு ஆசீர்வதிக்கட்டும். ஆயிரங்களுக்கும் லட்சங்களுக்கும் அவர்களை பயனுள்ள பாத்திரங்களாக கர்த்தர் எடுத்து உருவாக்கி அருளும். புதிய வார்த்தைகளை தாரும், புதிய வசனங்களை தாரும், புதிய கதவுகளை திறந்தருளும். ஆண்டவரே, தேசம் தம்முடைய கதவுகளை திறந்து வைத்து இந்த ஊழியக்காரருடைய நம்பிக்கையை ஆண்டவரே அவருடைய ஊழியத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நீர் அவர்களுக்கு அனுக்கிரகம் செய்தருளும். கர்த்தருடைய கரத்தில் இவர்கள் எல்லாருக்காகவும் ஆண்டவரே நான் இப்பொழுது மன்றாடி ஜெபிக்கிறேன். தங்களுடைய வேலைகளின் நிமித்தம் வீடுகளை பிரிந்து ஊர்களை பிரிந்து வெளி தேசத்துல வேலை செய்கிற ஒவ்வொருவரையும் நாங்கள் நினைவு கூறுகிறோம். இந்த குடும்பத்தை சேர்ந்த யாராவது ஒருவர் வெளி தேசங்களில் இருந்தா கூட அவர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய கரம் காக்கும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். நல்ல செய்திகள் அங்கிருந்து வர கர்த்தர் இவர்களுக்கு அனுகிரகம் செய்தருளும். அவருடைய எல்லா பிரயாசங்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்தருளும். எங்கள் ஜெபங்களை கர்த்தர் கவனித்து கேட்டு இந்த வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டியருளும். ஒவ்வொரு குடும்பத்தையும் பேர் பேராய் நீர் ஆசீர்வதியும். உம்முடைய ஆவியின் வல்லமையினால் நிரப்பியருளும். வசனத்தினாலும் வார்த்தையினாலும் அவர்களை முடிசூட்டி அருளும். உம்முடைய வலக்கரம் அவர்களுக்கு அற்புதங்களை செய்யட்டும். வழி எது என்று அறியாமல் திகைக்கும் போது ஆலோசனை கர்த்தராகிய நீர் வழி இதுவே, இதில் நடவுங்கள் என்று சொல்ல புதிய ஆலோசனைகள் இந்த வருஷத்திலே தந்தருளும். தொடர்ந்து என் ஜெபத்தை கவனியும், உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே என் ஜெபங்களை ஏற்றுக்கொள்ளும் எங்கள் பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பாதத்துல மிகுந்த நம்பிக்கையோடு ஜெபம் பண்ணி இருக்கிறோம். கர்த்தர் இந்த வருஷத்திலே நம்முடைய குடும்பத்தை பராமரிக்கணும். இது கர்த்தரால் ஏற்படுத்தப்பட்ட குடும்பம், பிள்ளைகள் கர்த்தரால் தரப்பட்ட ஒரு சுதந்திரம். நம்முடைய குடும்பம் முழுசும் கர்த்தருக்குள்ளே மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறதாகவும் கர்த்தருக்கு சாட்சியாகவும் வெளிப்பட கர்த்தர் இந்த வருஷத்திலே அனுகிரகம் தருவாராக. ஆமென்.